வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பாசிரியர் பிரிஸ்னோ. முதலில் தலைப்புச் செய்திகள். வழங்கப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்த வடமாகாண சபை தவறுகிறது. கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்ன. போதைப் பொருள் பாவனைக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்டம், சிறுவர்களும் பங்கேற்பு. யாழ்ப்பாணத்தில் தொழில் பயிற்சி கற்கைகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கு விருது வழங்கல். 170 பயணிகளுடன் ஏரியில் மூழ்கிய படகு, 9 பேர் பலி, 31 பேர் மாயம். மேற்கிந்திய தீவுகளை சொந்த மண்ணில் வீழ்த்தியது இந்தியா. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் நான்காவது கடமையான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்ற முஸ்லிம்கள் இன்று ஈதுல் பிதர் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம்கள் இன்று மனமகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். நோன்பானது ஒரு முஸ்லிம்களினுடைய மனக்கட்டுப்பாட்டை உருவாக்கும் சிறந்த பயிற்சியாகவும் அமைந்துள்ளது. வெறுமனே பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் மாத்திரமன்றி இந்த பயிற்சியினூடாக இறை சத்தை தன்னகத்தே வளர்த்துக் கொள்வதே நோன்பின் அடிப்படை நோக்கமாகும் என்று அல் குர்ஆன் தெளிவுபடுத்தியுள்ளது. ரம்லான் மாதத்தை தொடர்ந்து இவ்லால் மாதத்திற்கான தலைபிறை தென்பட்டதும் ஈதுல் பிதர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகிறது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் பிதர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். காலையிலேயே குளித்து நறுமணம் பூசி புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகையிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுவர். அதன் பின்னர் குடும்பத்தினருடன் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டாடுவர். ரமலான் மாதத்தில் கடைபிடிக்கப்படும் பரஸ்பர கௌரவம், சமத்துவம், ஈகை மற்றும் ஏழைகளுக்கு உதவுதல் போன்ற பண்புகள் மனிதனது விடுதலை சுயநலத்திலின்றி பிறர் நலம் பேணுவதிலேயே தங்கியுள்ளது என்பதை உணர்த்துவதாக ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். பிரபஞ்ச சமத்துவம் என்பதே ஈதுல் பிதர் நோன்பு பெருநாளின் ஊடாக முழு மனித சமூகத்திற்கும் விடுக்கப்படும் முக்கிய செய்தி என ஜனாதிபதி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமய, ஆன்மீக மற்றும் சமூக பெருமானங்களின் அடிப்படையில் எல்லாவற்றிலும் சமத்துவத்தை பேணுவதே அதனூடாக எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆகவே பிறரது திட்டங்களை புரிந்து கொள்வதுடன் நமக்கு நாம் நேர்மையாக இருப்பதினால் மனிதம் வளம் பெறும் என்பதை ரமலான் நோன்பு நினைவுபடுத்துவதாக ஜனாதிபதியின் வாழ்த்து செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரமலான் நோன்பின் ஊடாக கட்டுப்பாடும் ஒழுக்கமும் உள்ள சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புவதே முஸ்லிம்களின் நோக்கம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்த எதிர்பார்ப்பினை யதார்த்தமாக மாற்றிக்கொள்வதற்கு நோன்பு காலத்தில் உடல் மற்றும் உள ரீதியாக வளர்த்துக் கொள்ளப்படும் பெருமானங்களை வாழ்வின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பேணிக்கொள்ள வேண்டும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். இம்முறை நோன்பு பெருநாள் இலங்கை மற்றும் உலகுவாழ் அனைத்து முஸ்லிம் மக்களுக்கும் சமாதானம், நல்லிணக்கம் மிகுந்த மகிழ்ச்சியான பெருநாளாக அமைய வேண்டும் எனவும் பிரதமர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண சபையானது தமக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்த தவறி வருகிறது என தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினரும் அரசியலமைப்பு குழுவின் அங்கத்தவருமான கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்ன வடக்கு மாகாண சபை இனியாவது வினைத்திறனுடன் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் ஏற்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டு இன்று சுமூகமான நிலை ஏற்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டிய ஜெயம்பதி இதனை குழப்ப வடக்கிலேயே சிலர் முயற்சித்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு தென்னிலங்கை இனவாதிகளை வடக்கில் உள்ள இனவாதிகளை பலப்படுத்துகின்றனர் எனவும் வடக்கு இனவாதிகளை தென்னிலங்கை இனவாதிகளை பலப்படுத்துகின்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ள ஜெயம்பதி விக்ரமரட்ன இவை தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போதையற்ற நாடு என்கின்ற தொனி பொருளுக்கு அமைவாக நாட்டில் போதைப் பொருளினை கட்டுப்படுத்துவதற்கான விசேட சட்டத்தினை உருவாக்குமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வேர்ல்ட் விசன் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக இன்று இந்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றவர்களை பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து விடுவிக்க வேண்டும் என்றும் போதைப் பொருளினை முற்றாக தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. நல்லாட்சி அரசே பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் மதுபான சாலையை அகற்று, மது மற்றும் போதை வஸ்து எமது சமுதாயத்துக்கு வேண்டாம், எமக்கு போதையற்ற நாடுதான் வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய சுலோக அட்டைகளை தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் யாழ் ஆஸ்பத்திரி வீதி வழியாக பேரணியாக சென்றனர். இதன்போது போதைப் பொருளுக்கு எதிரான துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன. குறித்த பேரணி யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நிறைவடைந்தது. இந்த பேரணியில் பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
அவர்கள் இந்த போதைப் பொருட்களை தடை செய்ய வேண்டும், இல்லாமல் ஒழிக்க வேண்டும், சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு செயற்பட்டு வருகின்றார். அந்த வகையிலே பாராளுமன்ற ரீதியாக சில சட்டங்களை உருவாக்குவதனூடாக இந்த போதைப் பொருட்களை தடை செய்யலாம் என நாங்கள் நினைக்கின்றோம். இன்றைக்கு கிடைக்கின்ற காசுக்கு மது, ஒரு காலத்திலே குறிப்பிட்ட காசை கொடுத்தால் தான் மதுவை வாங்கி குடிக்கலாம் என்ற நிலை இருந்த நிலை மாறி கிடைக்கின்ற காசுக்கு இன்றைக்கு மதுவை கடைகளிலே வாங்கலாம் என்கின்ற அளவுக்கு சிறிய சிறிய ரகமான அளவிலே டின்களிலே மது வகைகள் அடைக்கப்பட்டு வருகின்றன. அது இளைஞர்களுடைய பாவனையை அதிகரித்து செல்கிறது. ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகளை தடை செய்வதனூடாக நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் என நான் நினைக்கிறேன். இந்த போதைப்பொருள் விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் வசீகரமான விளம்பரங்களினூடாக மாணவர் சமூகத்தையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினரையும் ஒரு மயக்க நிலைக்கு உட்படுத்தி அந்த மயக்க நிலையின் ஊடாக தங்களுடைய போதைப் பொருட்களை விற்பனை செய்கின்ற ஒரு நிலையை இன்று நாங்கள் எங்களுடைய சமூகத்திலே காணுகிறோம். ஒரு காலத்தில் நாங்கள் எங்களுடைய இளைஞர் சமூகம் மிகச்சிறந்த ஒழுக்கத்தை பேணுகின்ற ஒரு இளைஞர் சமூகமாக காணப்பட்டது. இன்றைக்கும் அந்த சமூகம் நல்லவர்கள்தான். ஆனால் விதிவசத்தினால் அவர்கள் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அந்த அடிமை நிமித்தம் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமலே சில தவறுகளை செய்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற இந்த தவறுகளுக்கு காரணமாக இருப்பது முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருட்கள் என்பது எங்களுடைய எண்ணம். ஆகவே நாங்கள் இந்த போதைப் பொருட்களை, புகைப்பொருட்களை எங்களுடைய சமூகத்திலிருந்து முற்றாக ஒழிப்பதன் மூலம் நாங்கள் இந்த சமூகத்தை விடுதலையாக்க முடியும், சமூகத்தை பாதுகாக்க முடியும். நல்ல ஒரு கலாச்சாரம் மிக்க நல்லொழுக்கம்.
இன்று அதிகாலை 12:30 மணியளவில் முழங்காவில் நாச்சிகுடா பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று தீப்பிடித்தெரிந்துள்ளது. இதனால் சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்கள் எரிந்து நாசமாக இருப்பதாக முழங்காவில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடை உரிமையாளருக்கு நண்பர்களால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக அவர் இராணுவத்தினர், கடற்படையினர் மற்றும் தீயணைப்பு பிரிவினருக்கும் தெரியப்படுத்தியுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த அவர்கள் தீயை அணைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். எனினும் கடை முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. இது இவ்வாறு இருக்க குறித்த தீ திட்டமிட்டு மூட்டப்பட்டிருக்கலாம் என போலீசாரால் சந்தேகிக்கப்படுகிறது. இது எவ்வாறு இருப்பினும் சம்பவம் தொடர்பில் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முழங்காவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி ஆனைவிழுந்தான் கிராமத்துக்குள் மழை வெள்ளம் பரவாமல் தடுப்பணை அமைக்குமாறு மக்கள் மாவட்ட செயலாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். 1983ஆம் ஆண்டு தென்னிலங்கையில் ஏற்பட்ட வன் செயல்களினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கென இந்த கிராமம் உருவாக்கப்பட்டது. அவசரமாக உருவாக்கப்பட்ட இந்த கிராமத்தில் தாழ்நில பகுதிகளை நோக்கி மழை காலத்தில் காட்டாறு வெள்ளம் கிராமம் முழுவதிலும் பரவுவதன் காரணமாக மக்கள் பாதிக்கப்படுவதாக கூறுகின்றனர். மேலும் இந்த கிராமத்தில் கிழக்கு பகுதியில் தொடங்கப்படும் அணையை ஆனைவிழுந்தான் குளத்தின் அணையுடன் இணைப்பதனூடாக கிராமத்துக்குள் வெள்ள நீர் பரவாது எனவும் அது தொடர்பாக கடந்த 30 ஆண்டுகளாக அதிகாரிகளிடம் வலியுறுத்தி வருவதாகவும் ஆனால் வெள்ள தடுப்பரண் அமைக்கப்படவில்லை எனவும் மக்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்திலே அடிப்படை வசதிகள் குறைந்த கிராமங்களில் ஒன்றாக இந்த கிராமம் காணப்படுவதுடன் போக்குவரத்து, கல்வி, விவசாயம் உட்பட பல வசதிகள் இந்த கிராமத்தில் இல்லை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். வெள்ள நீரை கிராமத்துக்குள் பரவாமல் தடுப்பதனூடாக கிராமம் அபிவிருத்தி அடையும் எனவும் மக்களினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தொழிற்பயிற்சி அதிகார சபையினால் தொழிற்பயிற்சி கற்கைகளை நிறைவு செய்த மாணவர்கள் 600 பேருக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரே கலந்து கொண்டு மாணவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையினால் யாழ் மாவட்டத்தில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களில் கணினி திருத்துனர் மற்றும் மேசன், தச்சு தொழில், தொழில்நுட்பம் மற்றும் பல்வேறு தொழிற்பயிற்சிகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் தொழிற்பயிற்சி அதிகார சபையின் தலைவர் லியோனோல் பிண்டோ, வடக்கு மாகாண மேலதிக அரசாங்க அதிபர் சுகுணரதி தெய்வேந்திரம், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் ஈனா இளங்கோவன் மற்றும் தொழிற்பயிற்சி அதிகார சபையின் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த அழகான நாட்டிலே நான் முந்தி சொல்ற மாதிரி ஏழ்மை இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அது மட்டும் இல்லை. இன, மத, மொழி, குல பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒரு தாயோட பிள்ளைகள் மாதிரி ஒன்றாக இருந்தால் இந்த நாட்டுக்கு அபிவிருத்தி கொண்டாடுறதுக்கு அவ்வளவு கஷ்டம் இல்லை, அவ்வளவு கஷ்டம் இல்லை. ஆனால் நீங்களும் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் இந்தியாவில் இருந்து வந்தது. புத்த போதனை, கலாச்சாரம், சமயம் எல்லாம் இந்தியாவிலே தான் இருந்து வந்தது. அப்ப அது மட்டுமில்லை, இந்த தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கொழும்பு பக்கத்திலே இருந்து தான் இங்கே வந்திருக்கிறது. இந்த காலத்திலே நான் தெரிந்த காரணம் தான் தமிழ் மக்கள் நல்லாக மனிதன் தான், எல்லோரும் நல்லாக மனிதனாக தான். சில அரசியல்வாதிகள் என்ன சொன்னாலும் எல்லோரும் மனிதன் தான். இன மத குல மேலே மனித தன்மை தான் தூக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப.
நாடளாவிய ரீதியில் நோயாளர் காவு வண்டி சாரதிகள் நாளை காலை 8 மணி முதல் 2 நாட்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். அனைத்து மாகாண சபைகளில் சுகாதார நோயாளர் காவு வண்டி சேவையை உருவாக்குவதற்கு அதிகாரிகள் வழங்கிய வாக்குறுதி நிறைவேற்றப்படாமை உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள இருப்பதாக அனைத்து இலங்கை சுகாதார சேவை சாரதிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமரபந்து உடுகையை தெரிவித்துள்ளார். கடந்த சனிக்கிழமையே அரசு மருத்துவர்களின் பணிப்புறக்கணிப்பு கைவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு தெற்கு என்ற பிரிவினையின்றி சகலரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என பேராசிரியர் அபேதிச தேரர் தெரிவித்துள்ளார். நல்லிணக்கம் என்ற பெயரில் இனங்களுக்கிடையில் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு சிலர் செயற்பட்டு வருகின்றனர். மக்கள் பிரிந்து நிற்பதையே அரசியல்வாதிகள் பெரிதும் விரும்புகின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார். சுனேத்ரா தேவி பிரிவெனா ரஜமகா விகாரையைச் சேர்ந்த பௌத்த குருமார்கள் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்தனர். இவர்கள் அங்கு இரத்த தானம் செய்திருந்தனர். இதன்போது கருத்து வெளியிடுகையிலேயே அபேதிச தேரர் மேற்கண்டவாறு கூறினார். பௌத்த மதகுருமார் என்ற ரீதியில் அரசியலமைப்பு ரீதியாகவோ வேறு காரணங்களை அடிப்படையாக கொண்டோ இனங்களுக்கிடையில் பிரிவினை ஏற்படுத்த முயற்சித்தால் அது பாரிய இரத்த பெருக்கை ஏற்படுத்தும். தமிழ் சிங்கள மக்கள் பல தசாப்தங்களாக ஒற்றுமையாக வாழ்ந்து வருபவர்கள். யாழ்தேவி புகையிரதம் தடை செய்யப்பட்டு எமக்கு இடையிலான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அரசியல்வாதிகள் எம்மை பிரித்து வைத்ததனூடாக சிங்களவர்கள் தமிழர்கள் என்பது இருவேறு இனங்கள் என நினைக்கும் நிலைமை ஏற்படுத்தியிருந்தார்கள். அவர்கள் ஒருவருக்கும் ஒருவர் எதிரிகள் என்ற நிலைப்பாடும் உருவாக்கப்பட்டிருந்தது. இதனை முடிவுக்கு கொண்டு வந்து சகல இனங்களும் ஒற்றுமையாக நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும். வடக்கு தெற்கு என்ற பிரிவினை இன்றி சகலரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இதனை உறுதிப்படுத்துவதற்கு பௌத்த மதகுருமார் என்ற ரீதியில் இருதரப்பினருக்கும் ஒத்துழைப்பை வழங்குவோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கழிவுப் பொருட்களை முகாமைப்படுத்தல் குறித்து தமது அமைச்சுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை என மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். பிரதேச சபைகளும் நகர மற்றும் மாநகர சபைகளும் தற்போது இயங்குவதில்லை. எனவே குப்பைகளை அகற்றுவது தொடர்பான மொத்த அதிகாரமும் மாகாண சபையின் கீழ் சென்றுள்ளது. இந்த நிலையில் குப்பைகளை அகற்றுவது தொடர்பான சிக்கல்களுக்கு மாகாண முதலமைச்சர் மற்றும் ஆளுநர் ஆகியோரே நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மேலும் தெரிவித்திருக்கின்றார். சைட்டம் நிறுவனம் தொடர்பில் ஜனாதிபதியின் செயலாளரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் நிறைவேற்று சபை கூட்டத்தின் பின் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இணக்கம் காணப்பட்ட சில விடயங்கள் அவ்வாறே அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் அந்த அறிக்கையில் உள்ள சில விடயங்களை ஒருபோதும் ஏற்க முடியாதெனவும் சில புதியவை எனவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி மற்றும் தமது சங்கத்தின் அதிகாரிகளுக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இணக்கம் காணப்பட்ட விடயங்களை மாற்றியவர்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.